வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போறோம். திருமண தடை விலக என்ன பண்ணலாம்? திருமணம் ஆகாம நல்ல வரன் அமையாம நிறைய பேர் இப்ப வந்துட்டு அந்த திருமண தடையினால வந்துட்டு கல்யாணம் ஆகாம நிறைய பேர் இருக்காங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். அவங்களுக்கு வந்துட்டு இந்த எளிய ஒரு வழிபாடை பண்ணி பாருங்க. அவங்களுக்கு திருமண தடைகள் போய் நல்ல ஒரு வரன் கிடைச்சு திருமணம் கைகூடுங்க. இது வந்துட்டு மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு தாங்க. அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரம் என்பது விரைவில் பெண் பார்த்து முடிக்கக்கூடிய நட்சத்திரங்க. அதே போல ரோஹிணி ரோஹிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காதலை உணர்ந்து, காதல் வயப்பட்டு காதலை உணர்ந்து அவங்க அதை வெளிப்படுத்தக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரங்க. இந்த அஸ்த நட்சத்திரமும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்க பெண் பார்க்க போகும் பொழுது அந்த பெண்ணே உங்களுக்கு முடிவாகுங்க. எந்த ஒரு திருமண தடை இருக்கிறவங்க இந்த நாளை வந்துட்டு செலக்ட் பண்ணி பண்ணும் பொழுது திருமண தடை விலகி ஒரு நல்ல வரன் அமையுங்க. அதே போல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க அப்படின்னாலுமே இந்த நாளை நீங்க செலக்ட் பண்ணி அவங்கள வர வைக்கும் போது அந்த மாப்பிள்ளையே வந்துட்டு முடிவாகுங்க. திருமண தடை இருந்தாலுமே விலகும். தாளம்பூவும் ரோஜா பூவும் வாங்கிக்கோங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த சிவன் கோவிலில் உள்ள அம்பிகைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க இந்த தாளம்பூவையும் ரோஜா பூவையும் வச்சு சந்தனம், சுத்தமான சந்தனம் வாங்கிக்கோங்க. இந்த சந்தனத்துல பன்னீர் கலந்து இந்த ரோஜா பூவையும் இந்த தாளம்பூவையும் அந்த இந்த ரெண்டு மலர்களை கொண்டு அந்த சந்தனத்துல தொட்டு அந்த அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணுங்க. யாரு திருமணம் யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்களுக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்க தான் இதை பண்ணணும். அந்த தொட்டு அந்த சுவாமிக்கு வந்துட்டு அம்பிகைக்கு வந்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அடுத்ததா உங்களுடைய பேருக்கும் வந்துட்டு யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்களுடைய பேருக்கு ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு பிறகு வந்துட்டு நீங்க எந்த ஒரு பெண் பார்க்க போனாலும் சரி அந்த பெண்ணே வந்துட்டு உங்களுக்கு முடிவாகுங்க. யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்களுடைய தாய் கையில வந்துட்டு தாம்பூலத்தை கொடுத்து ஒரு பதினாறு சுமங்கலி பெண்களுக்கு வந்துட்டு அந்த தாம்பூலத்தை வந்துட்டு தானம் பண்ண சொல்லுங்க. இந்த தானம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் கட்டாயம் உங்களுடைய வீட்டுல வந்துட்டு மங்கள நிகழ்வு நடந்தே தீரும். நீங்க எந்த ஒரு பெண் பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலுமே அந்த கட்டாயமா அந்த வரன் அமைஞ்சு திருமணத்துல முடியுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நல்லதொரு வரன் அமைஞ்சே தீருங்க. அந்த ஈசனின் அருளும் அம்பிகை அருளும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஒரு மன வாழ்க்கையை வந்துட்டு உருவாக்கி கொடுப்பாங்க. நிச்சயமா திருமண தடை விலகி ஒரு நல்லதொரு வரன் அமையுங்க. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே வருங்க.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. அதனால உங்களுடைய வாசல்லையோ அல்லது வந்துட்டு மொட்டை மாடியிலையோ இடம் இருக்குது அப்படின்னா பறவைகளுக்கும் வாயிலா ஜீவன்களுக்கும் கொஞ்சம் தண்ணி வைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வைக்கிறதுனால, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுனால நம்மளுக்கு எண்ணற்ற ஒரு பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. நம்மளுடைய கருளுடைய கர்ம வினைகளும் குறைக்கப்படுங்க இதனால. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் நிறைய தண்ணி குடிங்க. பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணி தண்ணி வைங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.